Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கும் பாண்டியர்களின் தேசமான மதுரைக்கும் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. செம்மாஞ்சேரலினுடைய தலையை வெட்டிய கதையை பத்தி சோமபானத்தை குடிச்சுக்கிட்டே பாரி கிட்ட கேக்குறாரு கபிலர். பாரி கதை சொல்ல சொல்லவே கபிலர் பாதியிலேயே தூங்கிடுறாரு. கபிலருக்கு கேட்ட கதை எதுவுமே ஞாபகத்துல இல்ல. ஆனா செம்மாஞ்சேரலினுடைய தலைய பாரி சீவி எரிஞ்சது மட்டும் எப்படி நினைவில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, சோமபானத்தினுடைய மீள முடியாத மயக்கத்துல மூழ்கி இருந்தாலும் அதை கிழித்து நினைவினுடைய ஆழத்துக்குள்ள இறங்கக்கூடிய வல்லமை பாரியினுடைய வாளுக்கு இருக்கு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம், இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். முருகனும் வள்ளியும் கொடுத்த காதற் பரிசான சோம பூண்டு பானத்தை குடிக்கக்கூடிய முன்னுரிமை எப்பவுமே காதலர்களுக்கு தான் உரியது. எவ்வியூர்ல தலைவனாகவே இருந்தாலும் அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். தினமும் அதிகாலையில சோம பூண்டு போடப்பட்ட பெருந்தாளியில நீரெடுத்து ஊற்றக்கூடிய பணிய முது பெண்கள் தான் செய்யறாங்க. அந்த நீரில சோம பூண்டு கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு கலங்கி மயக்கும் வாசத்தோட அது பானமா திரண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இணையர் இந்த காதற் பரிசை கையில ஏந்தி ஆட்டத்தை தொடங்கி வைப்பாங்க. அதுக்கப்புறமா தான் மத்தவங்களுக்கு அந்த சோமபானத்தை கொடுப்பாங்க. சோம பூண்டு கிடைச்சு இன்னைக்கோட 5வது நாள் ஆகி இருந்துச்சு. இன்னைக்கு ஆட்டத்தை யார் தொடங்க போகிறாங்க அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தப்பதான் அரங்குக்குள்ள பாரியினுடைய மகளான அங்கவை உள்ள நுழையிறா. அங்கவை கூட உதிரனும் வந்துகிட்டு இருந்தான். எவ்வியூர் முழுக்க தெரிஞ்ச கதை தான் இது. கொற்றவை கூத்து நடந்தப்ப தீக்களி பூசிட்டு நெருப்புல இறங்கி ஆடுனது அங்கவை தான். தழலுக்குள்ள சுழலும் அந்த காதல் இணையர்கள் யாரு அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆனா பாரி பார்த்த நிமிஷமே தெரிஞ்சுக்கிட்டாரு, சுடரும் நெருப்புல சுற்றி சுழல்பவள் தன்னுடைய மகளான அங்கவை அப்படிங்கிறத. ஆனா அங்கவையோடு இணைந்தாடக்கூடிய அந்த ஆண்மகன் யாரு அப்படிங்கிறது தான் பாரிக்கு தெரியாம இருந்துச்சு. அதுவும் கொஞ்ச நாள்லயே பாரி தெரிஞ்சுக்கிறாரு. பேரளி வேட்டையின் போதே உதிரன் பாரி கிட்ட சிக்கிட்டான். அவனுடைய உடல் மொழியை வச்சே பாரி உண்மையை தெரிஞ்சுக்கிறாரு. இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கபிலரை பார்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பை உதிரனுக்கு கொடுத்திருந்தது பாரிதான். கபிலரிடம் பாடம் கேட்க எந்த நேரமும் அவரோட குடில்ல அங்கவை இருந்தா. அவருக்கு உதவி செய்யறதுக்கு அங்கேயே உதிரனும் இருந்தான். பெரும் புலவனினுடைய சாட்சியா செழித்து வளர்ந்துச்சு அங்கவை உதிரனுடைய காதல். யாருக்கு யார் பாடம் கத்து கொடுக்கறாங்க அப்படிங்கிற குழப்பம் குடில்ல எப்பவுமே நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அங்கவைய போல அறிவில் சிறந்த மாணவிக்கும் உதிரனை போல அழகு நிறைந்த வீரனுக்கும் இடையில மொழி கற்றுத்தரக்கூடிய புலவன் சிக்கியிருந்தாரு. அவங்க ரெண்டு பேருமே காதல் கொண்டுள்ளனர் அப்படிங்கிறது கபிலருக்கும் தெரியும். அப்போ கபிலர் எல்லார்கிட்டையும் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, என்னோட குடில இருக்கும்போது படிக்கிறத தவிர சின்ன கவன சிதறல் கூட அங்கவை கிட்ட இருந்தது கிடையாது. அதே மாதிரி தான் உதிரனும் எனக்கான வேலையை செய்யறதை தவிர வேற எதுலையுமே ஈடுபாடு இல்லாம விலகி நிற்பான் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கபிலர் பெருமையோட சொல்வாரு. பெரும் புலவனாகவே இருந்தாலும் காதலர்களுடைய விளையாட்டுல தான் என்னவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டறிய முடியாது தானே. கபிலர் பார்ப்பதை மட்டுமே உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அவர் பார்க்காத பகுதியில தான் உண்மையினுடைய முழுமை இருக்கிறது அப்படிங்கிறது கபிலருக்கு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் பல முறை கபிலருக்கு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை தவிர வேற எதையும் செய்யறதில்ல அப்படின்னு அவர் நம்புனாரு. கபிலரை கண்ணை கட்டி விளையாட்டு காட்டுனதுதான் அவங்க காதல் செழித்திருந்ததனுடைய அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். இந்த புலவர் அப்படிங்கிறது மனசுக்குள்ள ஊடுருவ தெரிஞ்சவங்க அப்படின்னே சொல்லலாம். அங்கவையினுடைய கண்ணை பார்த்தே கதையை சொல்லக்கூடிய ஆற்றல் கபிலருக்கு நிறையவே இருந்துச்சு. ஆனாலும் அவரால இவங்க பேசிக்கொள்ளக்கூடிய மொழியை புரிஞ்சுக்கவே முடியல. காரணம், அந்த மொழி இயற்கையினுடைய ஆதி ரகசியங்களை கொண்டிருந்துச்சு. எப்படி அப்படின்னா, அங்கவை தன்னுடைய கூந்தலுக்கு பூ வச்சுட்டு வர்றது கபிலருக்கு தெரியும் தான். ஆனா ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருந்திருக்கு. விரிதழ் மலர் சூடுவதற்கு ஒரு பொருள் இருந்திருக்கு. அதே மாதிரி கூம்பு வடிவத்துல பூ வச்சுட்டு வந்தா அது சொல்லக்கூடிய செய்தி வேற ஒன்னா இருக்கும். 4 இதழ்ல ஒரு பூ வச்சுட்டு வந்தா அங்கவையினுடைய முகத்துல இருக்கக்கூடிய பூரிப்பு கபிலரால கண்டுபிடிக்கவே முடியாது. சமதளத்துல மன்னர்கள் ஆண்டிரைய கவர்வதற்காக வெற்றி பூவையும், மீட்கிறதுக்காக கரந்தை பூவையும், போருக்கு முனைய வஞ்சி பூவையும், தாக்கியோரை எதிர்ப்பதற்காக காஞ்சி பூவையும், வெற்றிக்கு வாகை பூவையும் அப்படின்னு புறக்காரணங்களினுடைய அடையாளங்களா இந்த பூக்களை சூடிக்கிட்டாங்க. பூக்கள் அப்படிங்கிறது செடி கொடிகளினுடைய அக அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். கிளைகளுக்கும் தண்டுகளுக்கும் இலைகளுக்கும் இல்லாத வண்ணமும் வாசமும் பூக்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் குறிஞ்சி காதல் நிலமா இருக்கு. அப்படிப்பட்ட காதல் நிலத்துல நிகழக்கூடிய காதல் விளையாட்டுக்கு பூக்களை விட சிறந்த தூதுவன் யாரா இருக்க முடியும்? பூக்கள் தான் செய்திய சொல்லுது, பூக்கள் தான் உயிரையும் கொல்லுது. அப்படி ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறா அங்கவை தலையில ஒரு நாள் எந்த பூவுமே வைக்காம வந்திருந்தா. மொழி பயிற்சியின் புதிய பாடத்தை தொடங்கக்கூடிய நாளா அது இருந்துச்சு. அங்கவை ஏதாவது ஒரு மனசோர்வுல இருக்கா அப்படின்னு தான் கபிலர் நினைச்சுக்கிட்டாரு. அதனால புதிய பாடத்தை கபிலர் தொடங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் உதிரன் வெளியே போயிட்டு வந்தான். அங்கவை உட்கார்ந்திருந்த இடத்துக்கு பக்கத்துல அத்திக்காய் இருந்துச்சு. பாடம் முடிஞ்சு அங்கவை போனதுக்கு அப்புறமா அந்த அத்திக்காய கபிலர் பாக்குறாரு. இது இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு ரொம்பவே குழப்பமாயிருது. அந்த அத்திக்காய் சொல்லக்கூடிய செய்தி கபிலருக்கு புரியவே இல்லை. அப்படி அந்த அத்திக்காய் என்ன செய்தி சொல்லும் அப்படின்னா, இந்த அத்திக்காய் பாத்தீங்கன்னா பூக்காமலே காய்க்கக்கூடியது. வாழ்வினுடைய ஒரு கட்டத்தை தாவி கடப்பதனுடைய அடையாளம் தான் அது. அங்கவையும் உதிரனும் காதலினுடைய அடுத்த கட்டத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதனுடைய வெளிப்பாடு தான் அது. பூ வைக்காம அங்கவை வந்ததால உதிரன் அத்திக்காய் கொடுத்து தன்னுடைய எண்ணத்தை சொன்னானா, இல்ல பூச்சூடாமலே வந்தவள் அத்திக்காயை கொடுத்து அழைத்து விட்டு போனாளா? யாருக்கு தான் தெரியும். காயை அறியாத கபிலர் காதலை எப்படி தெரிஞ்சுக்குவாரு? கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய உரையாடலை கண் கொண்டு மட்டும் பார்த்து விடவே முடியாது. நிகழ்த்தப்பட்ட உரையாடலினுடைய தொடர்ச்சி இப்போ என்னவா நிகழ்ந்து கொண்டிருக்கும் அப்படின்னு தெரியாததாலதான் அத்திமரம் பற்றிய பாடலை அங்கவைக்கு சொல்லாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்பட்டுகிட்டு இருந்தாரு கபிலர். தனக்கும் பாடம் கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கபிலருக்கு புரியவே இல்லை. காதல் விளையாட்டினுடைய இணையற்ற இணையரான அங்கவையும் உதிரனும் சோமபூண்டினுடைய பானம் பருகுவதற்காக அந்த அரங்கத்துக்குள்ள நுழைகிறாங்க. அங்கவை வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் நாணத்தோட உள்ள வரா. இந்த உதிரனை பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா சிரித்த கண்களை கொண்ட அவனுடைய முக அமைப்பு யாரையுமே மயக்கக்கூடியதுதான். உதட்டோரம் இருக்கக்கூடிய சிறுகுழி முகத்துல எப்பவுமே ஒரு சிரிப்பு மலர்ந்திருப்பதை போலவே அது தோற்றம் கொடுக்கும். மகிழ்வு நீங்காத அழகன்தான் இந்த உதிரன். அவன் மயங்கி கிடக்கும் அழகிதான் இந்த அங்கவை. உள்ள நுழைஞ்ச ரெண்டு பேரையும் பார்த்ததுமே பழசாற்ற ஊத்தி கொடுக்கறதுக்காக குவளையை எடுக்கிறான் முதுமகள். ஆனா அங்கவையோ அவள் எடுக்கக்கூடிய குவளைய பார்க்காம கொஞ்சம் தள்ளி எதையோ பார்த்துக்கிட்டு இருந்தா. அங்க என்னத்த பாக்குறா அப்படின்னு முதுமகளும் திரும்பி பாக்குறா. நீர் கொண்டு வரக்கூடிய பானை அந்த இடத்துல இருந்துச்சு. முதுமகள் கையிலேந்திய குவளைய கீழே வச்சுக்கிட்டு அந்த பானைய பார்த்தப்போ உதிரன் பானைய கையில எடுத்திருந்தான். முதுமகளுக்கு வியப்பு தாங்கவே முடியல. ஆரம்பமே பானையிலையா அப்படின்னு சொல்லி முதுமகள் கேக்குறா. ஆமா, வேற வழி இல்ல, இந்த பெருந்தாளிய தூக்கி செல்ல முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி உதிரன் சொல்றான். முதுமகளால சிரிப்பு அடக்கவே முடியல. நாங்க காதலர்களா மாறினதுக்கு அப்புறமா முதல் முறையா இப்பதான் சோம பூண்டு கிடைச்சிருக்கு. இந்த சிறு குவளையில வாங்கி எப்படி என்னோட கனவு ஆசைகளை தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி உதிரன் சொல்றான். இவ்வளவு ஆர்வம் கொண்ட நீங்க 5 நாளா ஏன் வரல நான் இப்போ கபிலருக்கு உதவியாளனா இருக்கேன். அவரை குடிக்க வச்சு மகிழ்விப்பதுதான் பாரி எனக்கு இட்டுள்ள கட்டளை. எழ முடியாத மயக்கம் கொண்டு அவர் துயிலும் நாளுக்காக காத்திருந்தோம். இன்னைக்குதான் அது கிடைச்சது. பேசிட்டு இருக்கும் போதே அடுத்த இணையர் உள்ள நுழையிறாங்க. அவங்க யாரு அப்படின்னா நீலனும் மயிலாவும் தான். சோம பூண்டு கிடைச்ச செய்தி பரம்பு நாடு முழுவதும் பரவி இருந்துச்சு. எல்லா ஊர்கள்ல இருக்கக்கூடிய காதலர்களும் எவ்வியூர் புறப்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. செய்தி வேட்டுவன் பாறைக்கு போய் சேர்ந்த நிமிஷத்துல இவங்களும் புறப்பட்டு வந்திருந்தாங்க. அதனாலதான் 5ஆம் நாள் காலையில வர முடிஞ்சது. நீலனும் மயிலாவும் காதல் கொள்ள தொடங்கியதுக்கு அப்புறமா முதல் முறையா இப்பதான் சோம பூண்டு கிடைச்சிருக்கு. மயிலாவை பார்த்ததும் முதுமகளுக்கு உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் எட்டி பார்த்துச்சு. நீலன் அதிசிறந்த வீரன் அப்படிங்கிறது பரம்புல எல்லாருக்குமே தெரியும். அவனை வீழ்த்திய வல்லமை கொண்டவளை பத்தி அதை விட எல்லாருக்குமே நல்லா தெரியும். அரங்குக்குள்ள நுழைஞ்சதும் சோம பூண்டினுடைய வாசம் நீலனோட மூக்குல ஏறுது. கொஞ்சம் காரத்தன்மையோட இருக்குமோ அப்படின்னு தோணுன நிமிஷம் அதோட தன்மை வேறொன்னா இருந்துச்சு. இதுவரைக்கும் உணராததா இருக்கே அப்படின்னு நீலன் நினைக்கும் போதே அந்த கிறக்கத்துல மூழ்க தொடங்கினான். அங்கவையும் உதிரனும் இதுவரைக்கும் சோமபானத்தை குடிக்கலையே தவிர 5 நாளா இந்த வாசத்துக்கு பழகி இருந்தாங்க. ஆனா நீலனுக்கும் மயிலாவுக்கும் அப்படி கிடையாது. வாசத்தை மோந்து பாக்குறதே இவ்வளவு கிறக்கம் கொடுக்கும் அப்படின்னா இத குடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நினைச்சாங்க. சோமபானத்தை ஊத்தி கொடுக்கக்கூடிய முதுமகள் பக்கத்துல மயிலாவும் நீலனும் வந்து நிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பானையை தான் தூக்குவாங்களோ அப்படின்னு நினைச்ச முதுமகள் குவளைய ஒரு ஓரத்துல வச்சுட்டு இன்னொரு பானையை எடுக்கிறாங்க. நீலன் அந்த முதுமகளையே பாத்துக்கிட்டு இருக்கான். என்ன இப்படி பாக்குற? பானையத்தானே எதிர்பார்த்த, அதைத்தான் எடுக்கிறேன்ல. இல்ல இல்ல, நாங்க பானையை எதிர்பார்த்துட்டெல்லாம் வரல. அப்புறம் எதை எதிர்பார்த்துட்டு வந்தீங்க? ஓ, ரெண்டு பேரும் பெருந்தாழையவே தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பானையை ஏந்தியபடி அரங்க விட்டு வெளியே போய்கிட்டு இருந்தாங்க நீலனும் மயிலாவும். அவங்களுக்கு முன்னாடியே அங்கவையும் உதிரனும் வெளியே போயிருந்தாங்க. வெடத்தம்பூவினுடைய இலை எள்ளு செடியினுடைய இலையை விட ரொம்ப சிறிதாகவும் ஊசியாவும் இருக்கும். செடியினுடைய அளவும் சின்னதா தான் இருக்கும். ஆனா அதனுடைய அதிசயத்தக்க சிறப்பு பூவுல தான் இருக்கு. அந்த பூ பார்த்தோம் அப்படின்னா அரும்பும் பொழுது ஒரு நிறத்துல இருக்கும், அரும்பு விளைஞ்சு மொட்டாகும் போது வேற ஒரு நிறத்துல இருக்கும், மொட்டு பருத்து முகையாகும் போது அது ஒரு நிறத்துல இருக்கும், இதழ் விரிந்து மலரும் போது இன்னொரு நிறத்துல இருக்கும். 4 நிறங்கள்ல பூத்து உதிரக்கூடியதுதான் இந்த வெடத்தம்பூ. இதனுடைய வியப்புறும் தன்மை இதோட நின்றது கிடையாது. 4 நிலைகள்ல 4 நிறங்களை காணக்கூடிய வெடத்தம்பூ 4 தன்மையிலும் 4 சுவைகளை உடையதாயிருக்கும். அந்த சுவை 4 விதமான நறுமணங்களையும் வீசும். ஒரு சின்ன செடி கொடி நிறம், மனம், சுவை அப்படின்னு எல்லாத்துலயுமே விதவிதமா வெளிப்படுத்தி இயற்கையினுடைய குதூகலத்தை நிகழ்த்தி காட்டும். தும்பிகளும் வண்டுகளும் வெடத்தம்பூவை கண்டு கொஞ்சம் குழப்பமடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழப்பத்துக்கு காரணம் நிறமா, மனமா, சுவையா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அது ஒரு வியப்புறு தாவரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் வெடத்தம்பூவை காதலர்களுடைய பூவா வேளிர் குலம் கருதுச்சு. மனித வாழ்க்கையில இத்தனை வண்ணங்களும் வாசனைகளும் கொண்ட காலமா காதல் கொள்ளும் காலமா தான் இருக்கு. பரம்பினுடைய காதலர்கள் வெடத்தம்பூவின் பக்கத்துல அமர்ந்துதான் தங்களுடைய காதலை பரிமாறிக்கிறாங்க. வெடத்தம்பூவுக்கு பக்கத்துல அமர்ந்திருப்பவர்களை விடலைகள் அப்படின்னும் அந்த பருவத்தை விடலை பருவம் அப்படின்னும் பரம்பினுடைய மக்கள் சொன்னாங்க. மயக்கக்கூடிய பழச்சாற்ற பானையோடு தூக்கி போன விடலைகள் வெடத்தம்பூ தேடிதான் அலைஞ்சாங்க. உதிரனும் அங்கவையும் எவ்வியூரனுடைய கிழக்கு பக்க சரிவுல வெடத்தம்பூவை பார்த்துட்டு அந்த இடத்து பக்கத்துல உட்கார்றாங்க. நாம அந்த பக்கம் போக வேணாம் அப்படின்னு சொல்லி வடபுறம் போன நீலனும் மயிலாவும் சிற்றோடைக்கு பக்கத்துல ஒரு வெடத்தம்பூ செடி இருந்துச்சு. அந்த செடி பக்கத்துல போய் உட்கார்ந்துக்கிறாங்க. விடத்தம்பூக்கள் சொல்லக்கூடிய காதற் கதைகள் தான் எத்தனை எத்தனை. காதல் ஒவ்வொரு நிமிஷமும் அழகினை சுவைக்க கொடுத்து கொண்டேதான் இருக்கும் அப்படின்ற அடையாளமாகத்தான் இந்த விடத்தம்பூக்களை சொல்றாங்க. குறிஞ்சி நிலமே காதல் நிலம்தான். அதுலயும் விடத்தம்பூ குறிஞ்சியினுடைய குறியீடா இருக்கு. நீர்க்குமிழி கதிரவனினுடைய ஒளிப்பட்டு பல வண்ணங்களை குழைத்து காட்டுவதை போலத்தான் இந்த விடத்தம்பூவும். அது இதழ்கள் போர்த்தப்பட்ட வண்ண குமிழி அப்படின்னே சொல்லலாம். வள்ளியும் முருகனும் வேங்கை மரத்துக்கு அடிவாரத்துல உட்கார்ந்திருந்தப்பதான் பக்கத்துல இருந்த விடத்தஞ்செடி அரும்பு விட்டு இருந்துச்சு. அரும்பினுடைய நிறம் பச்சை தான். தேனை நுனிநாக்கில் தொடுவதை போலதான் அதனுடைய சுவையும் இருக்கும். தொட்ட நிமிஷத்துல உடல் முழுவதும் பரவும். இந்த சுவையும் அப்படித்தான். மனம் பரவி மூச்சு குழலுக்குள்ள சுழல சுழல மயங்கி கண் சொருக தொடங்கும். முதல்ல அந்த சுவை வள்ளி கூந்தல்ல சூடி இருக்கக்கூடிய பூவுல இருந்துதான் வருதோ அப்படின்னு நினைச்சாராமா முருகன். தோளிலே சாஞ்சிருந்த வள்ளிக்கோ முருகனினுடைய தனித்த மனம் இதுதானோ அப்படின்னு தோணுச்சு. வள்ளியினுடைய கூந்தலுக்குள்ள அந்த வாசத்தை தேடுறதுக்காக முருகன் முற்பட்டப்ப முருகனுக்குள்ள அதை தேட தொடங்குனா வள்ளி. காதல் இப்படித்தான் தேடல்ல தொடங்கி தொலைகிறதுல முடிவடையும். முருகனும் வள்ளியும் கண்டடையாமலே தொலைஞ்சு போயிருந்தாங்க. இந்த கதைய உதிரன் சொன்னப்போ அங்கவை ஆர்வத்தோட கேட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பச்சை நிறத்துக்கு அப்படின்னு ஒரு குணம் இருக்கு. குறிஞ்சியினுடைய அடிநிறம் பச்சை. நீர் எல்லா நிறமாகவும் மாறும். ஆனா நீரினுடைய நிறம் சருகு வெண்மை. அதே மாதிரிதான் குறிஞ்சியினுடைய நிறமும். காதல் கொள்ள தொடங்கும் காலத்துல இளமை செழித்து கிடக்கக்கூடிய பச்சையம்தான் உடலெங்கும் மிதந்துகிட்டு இருக்கும். அவ்வளவு நேரமும் அவ சொன்னதை கவனிச்சுக்கிட்டு இருந்த உதிரன் அப்போ கேட்டா, காதலோட துளிர் பருவம் பச்சை நிறத்தால ஆனதா அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கவை ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அதே சமயத்துல மயிலாவும் நீலனும் அங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ நீலன் சொன்னா, வள்ளியையும் முருகனையும் ஒரு சேர மயக்குனது இந்த வெடத்தம்பூ தான். அதனாலதான் கையில இருந்த பூண்டை எவ்விக்கிட்ட கொடுத்து அனுப்புனாரு. அந்த பூண்டை விட பெரும் மயக்கத்தை வெடத்தம்பு உருவாக்கி இருக்கும். அதை கேட்டுக்கிட்டே நீலனோட தலைமுடிய கோதிய மயிலா சொன்னா, நீர்ல கரையும் பூண்டை விட காத்துல கரையக்கூடிய பூவோட மயக்கம் எதிர்கொள்ள முடியாததாக தானே இருக்கும். உடனே நீலன் சிரிக்கிறான். ஏன் சிரிக்கிற? மடியில தலைய வச்சு மயங்கி கிடக்கிறவங்கிட்ட மயக்கத்தை பத்தி பேசுறியே அதான். அப்போ மயிலா சொன்னா, மயங்கிய ஒருவனோட கண்கள்ல இவ்வளவு துடிப்பு இருக்காது. அது மட்டும் இல்ல, மயங்கின ஒருத்தனோட கண்ணுல இவ்வளவு துடிப்பு இருக்காது. மயங்கினவனோட கையை இந்த வேலையெல்லாம் செய்யாது. அப்போ நீலன் சொன்னா, பூவோ மதுவோ எல்லாமே நினைவை உதிர செய்யக்கூடிய மயக்கங்களை தான் உருவாக்கும். ஆனா இந்த காதல் மட்டும்தான் மயங்க மயங்க நினைவை செழிக்க செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்றான். எவ்வளவு மயங்கினாலும் உணர்வு புலன்கள் மயங்குவதில்லை அப்படிங்கிறத நீலன் சொல்லிட்டு இருந்தப்போ மயங்காத மயக்கம் கொண்டிருந்த மயிலா கேட்டா, மயங்கினாலும் முடியாத விளையாட்டா இது அப்படின்னு சொல்லி. ஆமா, மன அளவுல இது முடிவுறாதது. நீர் வற்றினாலும் ஓடையோட குணம் மாறாது இல்லையா? காதலும் அப்படித்தான். அப்போ கண்ணுக்கு முன்னாடி இருந்த வெடத்தம் பூ மொட்டாகி நீல நிறமா இருந்துச்சு. நீலத்துக்கு புளிப்பு சுவை ஒண்ணு இருக்கு. அதை முகந்தபடியே நீலன் சொன்னா, எல்லா சுவையும் காதல் சுவைதானே அப்படின்னு சொல்லி. நீர்ல மிதந்தபடியே மயிலா கேக்குறா, காதலோட சுவை நுகர்வதா இல்லை சுவைப்பதா அப்படின்னு. ரெண்டுமே கிடையாது, அது ஒரு உணர்வு. நீலன் சொல்லக்கூடிய விளக்கத்தை மயிலாவால ஏற்கவே முடியல. அப்போ மயிலா சொல்றா, உன்னோட நுனி நாக்கு எப்பவுமே துவர்க்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி. நீலனுக்கு ஒரே ஆச்சரியம். அப்போ மயிலா திரும்பவும் சொல்றா, அதை என்னைக்கு நான் உணர்ந்தேனோ அதுக்கப்புறம் துவர்ப்பு எல்லாத்தையும் உன்னுடைய சுவையாகவே நான் உணர்றேன். நாவற்பழம் தின்னதுக்கு அப்புறமா நடுநாக்குல படியக்கூடிய நீலம் போல முத்தம் நீங்கினதுக்கு அப்புறம் உன்னோட துவர்ப்பே என்னோட நினைவெல்லாம் படிஞ்சிருது அப்படின்னு சொல்லி. நீலன் கண்ணிமைக்காம மயிலாவையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ மயிலா சொன்னா, துவர்ப்பே என்னோட உடலெல்லாம் பரவி நிற்கக்கூடிய சுவை, மகிழம்பூதான் துவர்ப்பு சுவையுடையது அப்படின்னு மனிதர்கள் பேசிக்கிறாங்க. இந்த மயிலாவோட சுவையும் துவர்ப்பு தான், அவதான் நீலனையே விழுங்கியவளாயிற்றே அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்போ மயிலா கேக்குறா, பெருந்தாளிக்குள்ள இருந்து சோம பூண்டை எடுப்ப அப்படின்னு நான் நினைச்சேன், ஏன் எடுக்காம வந்த? எடுக்கக்கூடிய எண்ணத்தோட தான் தாளி நோக்கி போனேன். ஆனா சட்டுன்னு காலம்பன் எனக்கு நினைவுக்கு வந்துட்டாரு. திரையர்குடி முதல் முறையா எவ்வியூர் வந்திருக்கு, சோம பூண்டோட மொத்த பானமும் அவங்களுக்கானது அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் நான் அதை எடுக்கல.
அப்படின்னு சொல்லி நீலன் சொன்னான். இதை கேட்டதும் மயிலா ரொம்பவே சந்தோஷப்படுறா. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா திரும்பவும் மயிலா பேச்சு தொடங்குறா. தலைமாட்டுல யாருக்கும் கிடைக்காத சோம பூண்டோட பானத்தை கொண்டு வந்து வச்சிருந்தோம், ஏன் இவ்வளவு நேரம் அதை குடிக்கணும் அப்படின்னு நம்ம ரெண்டு பேருக்கும் தோணல அப்படின்னு சொல்லி கேக்குறா. காதலை விட மயக்கம் கொடுக்கக்கூடிய ஒன்னா அது இருந்திருந்துச்சுன்னா என்னைக்கும் முருகனும் வள்ளியும் அதை தானே குடிச்சிருப்பாங்க, அதை எவ்விக்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு காதல் கொண்டவர்களுக்கு மயங்கவும் கிறங்கவும் மூழ்கவும் இன்னொன்னு தேவையா என்ன? நீலனும் மயிலாவும் காதல் கொண்டிருக்கும் அதே சமயம் உதிரனும் அங்கவையும் காதல் கொண்டிருக்காங்க. உதிரன் கேக்குறான், காதலோட நிறம் பச்சையா அங்கவை அப்படின்னு சொல்லி. துளிரோட நிறம் பச்சை, செழிப்போட நிறம் பச்சை, இயற்கையோட நிறமும் பச்சை தான். அதனால காதலோட நிறமும் தொடக்கத்துல பச்சையா தான் இருந்திருக்கும், அதுக்கப்புறமா தான் வெடத்தம்பூ மாதிரி அதுவும் மாறுது அப்படின்னு சொல்லி அங்கவை சொல்றா. செடி கொடிகளை போல மனுஷனும் நிறம் மாறுவானா? மனுஷ உடலுக்கு நிறம் மாற தெரியாது, ஆனா நிறத்தை சுரக்க தெரியும் அப்படின்னு சொல்லி அங்கவை சொல்றா. விடை இன்னும் வியப்பு கொடுத்துச்சு. ஆனாலும் அவனுடைய அறிவுக்கு எட்டாததா அது இருந்துச்சு. கபிலரோட மாணவியா காதலை எனக்கு சொல்லித்தர முயற்சி பண்ணாத, என்னோட காதலியா உடன் இணைந்து கண்டறிய முயற்சி செய் அப்படின்னு சொல்லி உதிரன் சொல்றான். அவன் சொல்றதும் சரிதான் அப்படின்னு அங்கவைக்கு தோணுச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அங்கவை யோசிக்கிறா. உதிரனுடைய ஆர்வம் கொஞ்சம் வேகம் கொண்டிருந்துச்சு. மனித உடலுக்குள்ள வண்ணங்கள் சுரப்பத அரிய வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி உதிரன் கேட்கிறான். எத்தனையோ வழி இருக்கு, ஒவ்வொரு உடலுக்கு தகுந்து அது மாறும், அது மலரும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த விடைகள் எல்லாம் கேட்கும்போது உதிரனுடைய முகத்துல வியப்பே தான் இருந்துச்சு. எப்படி அவனுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு யோசிச்ச அங்கவை கொஞ்சம் நெருங்கி உதிரனினுடைய கன்னத்தை ரெண்டு கைகளாலும் அள்ளி பிடிக்கிறா. சிந்தனையின் வழியா அறிய எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பிடிபடாத காதல் சின்ன தொடுதல்ல எல்லாவற்றையும் அறிய செஞ்சிருது. அங்கவை உதிரனை தொடுறது அப்படிங்கிறது புதுசான விஷயம் கிடையாது. ஆனா காதலின் ஆழம் காணும் வரை உரையாடலின் நடுவே உதிரனை அள்ளி எடுக்கும் பொழுது அவனுடைய உடலும் அறிவும் ஒன்றா கிளர்ந்து எழுந்துச்சு. உடல் முழுவதும் பூத்து அடங்குச்சு உதிரனுக்கு. கைகள்ல ஏந்திய உதிரனினுடைய முகத்தை உத்து பார்த்தபடி அங்கவை சொல்றா, காதல் மலரத் தொடங்கும் கணம் உன்னுடைய கண்களின் நரம்புகள்ல பச்சை நிறம் ஓடி மறையுது அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு விளக்கத்தை எதிர்பார்க்கவே இல்லை. காதலோட தொடக்க நிறம் பச்சை அப்படின்னு அதனாலதான் சொன்னாலா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அங்கவையினுடைய கண்ணு மேந்த தன்னுடைய கைகளை பக்கத்துல கொண்டு போறான் உதிரன். உதிரனுடைய கன்னத்துல இருந்து கை விலக்கி தன்னை நோக்கி வரக்கூடிய அவனுடைய ரெண்டு கைகளையும் இறுக பற்றி உட்கார்ந்திருக்கா அங்கவை. உதிரனுக்கு என்ன நடக்குது அப்படின்னு புரியவே இல்லை. பிடித்த கைகளினுடைய முனையில கொஞ்சமா உதடு குவித்து முத்தம் கொடுக்கிறா. காமம் நுழையக்கூடிய நிமிஷம் உன்னுடைய விரல்களோட அடிநகம் நீலம் கொண்டு கருக்குது அப்படின்னு சொல்லி மயக்கத்துல மூழ்க இருந்த உதிரன் காதல் விலக்கி சட்டுன்னு தன்னுடைய விரல்களின் அடிநகத்தை பார்க்க தோணுச்சு. ஆனா அவனுடைய கைகளை அங்கவை தன்னோட மார்போட அணைச்சு பிடிச்சிருந்தா. அப்போ அங்கவை சொன்னா, காமம் தழைக்கக்கூடிய இந்த நிமிஷம் உன்னுடைய முகத்துல மஞ்சள் பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லி. உதிரனுக்கு ஒண்ணுமே புரியல. அவளோட சொல்லுக்கும் செயலுக்கும் நடுவுல உயிர் உழன்று கொண்டிருந்துச்சு. காதலை இணைந்து பருகலாம், ஆனா இணைந்து பயிலக்கூடாதுன்னு அவனுக்கு தோணின நிமிஷம் அங்கவை சொன்னா, காமம் பொங்கி போக்கக்கூடிய கணம் அப்படின்னு சொல்லி அமைதியா நின்னுட்டான். கிறங்கிய உதிரனுக்கு மூச்சு நிக்கிற மாதிரியே இருந்துச்சு. மயங்கிய குரல்ல உதிரன் கேக்குறான், சொல் என்ன நிறம், சொல் அங்கவை என்ன நிறம் அப்படின்னு. உதிரனை விட்டு விலகி அவன் கன்னத்துல ஒரு அடி அடிச்சுட்டு சொன்னா, பார்க்காததை எப்படிடா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி. இப்படி உதிரனும் அங்கவையும் நீலனும் மயிலாவும் சோம பூண்டினை காதல் சாட்சியாக வைத்து வெடத்த பூவிற்கு முன்னாடி காதல் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.